إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஸ்மைல் ஃபவுண்டேஷன் சார்பாக அல் ஃபலாஹ் இஸ்லாமிய மகளிருக்கான இந்த கல்லூரி சீரும் சிறப்புமாக பர்சனலாக தனிப்பட்ட முறையில் நான் எப்படி ஒரு எனக்குன்னு ஒரு தனி விருப்பம் இருக்கிறது. ஒரு கல்வி என்றால் எப்போதும் அதை உலகத்திலிருந்தும் மார்க்கத்திலிருந்தும் பிரித்து தரக்கூடாது, அதை எப்பவுமே சேர்த்தே கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் கல்வி கொடுக்கணும், ரெண்டாவது அதை சேர்த்தே தர வேண்டும். அப்படி கொடுக்கக்கூடியதை தான் நம்மளை லிபரேட் பண்ணும் என்கின்ற என்னுடைய ஆசை என்பதை விட இன்றைக்கு சமூகத்தினுடைய தேவையாக அது இருக்கிறது, அல்லது நாம் இவ்வளவு காலம் பின்தங்கியதற்கான காரணமாக அது இருக்கிறது. ஒரு 2 நாளைக்கு முன்னால கூட ஒரு செய்தியில் படித்தேன். இஸ்லாமிய நாடுகள் பல நாடுகளுக்குள் போதைப் பொருள்களை ஊடுருவ வைக்கிறார்கள். அது ஏன் என்று சொன்னால் அவர்களை சிந்திக்க வைக்காமல் தடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்ப சிந்திக்க மாட்டாங்க, எதுக்காவது அடிக்ஷன் ஆயிட்டா சிந்திக்க மாட்டாங்க. அதே நீங்க இன்னொரு ஆங்கிள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, கல்வி இல்லாத சமூகம் சிந்திக்காது. நிறைய பேர் என்ன நினைக்கிறார்கள், முஸ்லீம் பெண்களை பொறுத்தவரை, நான் அனுபவ ரீதியாக இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிறோம்னா தமிழ்நாட்டில் எனக்கு உள்ள அனுபவ ரீதியாக சொல்றேன். இன்னும் ஸ்டார்டே பண்ணல, அது உள்ள ஒருத்தன் கொட்டாய் விட்டாங்க, ரொம்ப டயர்டா இருக்காங்க போல. எங்க விட்டேன்? கொட்டாய் கொட்டாய் நான் சும்மா முடிச்சு சாப்பிட்டு ரொம்ப ஹெல்த்தியா வந்திருக்காங்க மாஷா அல்லாஹ். தமிழ்நாட்டிலே குறிப்பாக அனுபவ ரீதியாக நம்ம பார்க்கும்போது முஸ்லீம் பெண்களிடத்திலே ஒரு பின்னடைவு ஒன்று காணப்படுகிறது. அது என்ன அப்படின்னா, மாஷா அல்லாஹ், அது என்ன அப்படின்னா, தொடர்ந்து பொதுவாகவே கல்வியே கம்மி நம்ம கிட்ட. அதிலும் குறிப்பாக எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, திருவள்ளூர் இருக்கு இல்லையா, திருவள்ளூர் பக்கத்துல ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல காலையில இருந்து சாயங்காலம் 5:45 வரைக்கும் நான் உட்கார்ந்துருந்தேன் ஒரு பிரச்சனைக்கு. ஒரு 10-11 ஆண்டுகள் இருக்கும். அது எதுக்கு என்று சொன்னால், இந்த மாதிரிதான் திருமண விஷயத்தில் தானா முடிவெடுத்து ஒரு பொண்ணு போயிருச்சு, அவங்க அப்பா அம்மா எல்லாம் நல்லா செட்டில் நல்லா தெளிவா இருக்கிறாங்க, ஆள் பார்க்கும்போது அது இருந்தாங்க. ஒரு 5:45 வரைக்கும் இருந்து பார்த்துட்டு எதுவுமே வந்து செட் ஆகாது, ஒத்து வராது என்று தெரிந்து போயிட்டோம். அப்பா அவர் சொன்னாரு, இத்தனைக்கும் மதரசாவில் படித்து ஆலிம் பட்டமும் பெற்று இருந்த ஒரு பெண். நிறைய விஷயங்கள் அவர் சொன்னார், பகிர்ந்து கொண்டார். அதுல எனக்கு புரிஞ்சது என்ன அப்படின்னா, வெறுமனே மார்க்க கல்வியை கொடுத்து விட்டாலும் பெண்களிடத்திலே உலக ரீதியான விழிப்புணர்வு குறைஞ்சிருக்கு. நாட்டில் நம்மளை சுத்தி என்ன நடக்குது, நான் அன்னைக்கு போன ஜும்மால கூட நம்ம பள்ளியிலேயே சொன்னேன், பெரம்பூர்ல போன ஜும்மா, அதாவது போன மாசம் வந்த ஜும்மால, சிலர் சொல்கிறார்கள் என் முன்னாடிக்கு காசு கொடுத்தவோட என்ன தெரியாதுன்னு பெருமையா சொல்லிக்கிறாங்க. இது பெருமையே கிடையாது. விழிப்புணர்வு என்பது உலக ரீதியாகவும் மார்க்க ரீதியாகவும் சேர்ந்தே தெளிவாக கல்வி ரீதியாக இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அது போர்க்களத்து அறிவாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பின்னால் வந்த நூலகங்களிலே வைத்திருந்த கிட்டத்தட்ட 5 லட்சம் புத்தகங்களை வைத்திருந்த வரலாற்றிலே ஒரு இஸ்லாமிய பெண் தான் வைத்திருந்தார். அவர் பேர் லுப்னா. நிறைய விஷயங்கள் வரலாற்றிலே முஸ்லிம் பெண்கள் சவாலாக கல்வித்துறையில் இருந்திருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த சமுதாயமே பின்னடைகிறது, ஒரு பெரிய அளவுல வந்து விழிப்புணர்வு இல்லாமல் இருப்பதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், ஒரு ஆண் தெளிவுள்ளவராக இருக்கிறார் வைங்களேன், உலக ரீதியாகவும் மார்க்க ரீதியாகவும் கொஞ்சம் வெளியே சுத்தி தெரிஞ்சுக்கிறார். ஆனால் முஸ்லிம் பெண்களிடத்திலே அந்த விழிப்புணர்வு குறைவாக இருப்பதனால் அதை எப்படி சொல்லித் தர்றது என்று தெரியாத நிலையில் இருக்கிறார்கள் பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது. அப்ப ஒரு எதிர்காலத்தை காயின் பண்றதுல, எதிர்காலத்தை உருவாக்குவதில் இஸ்லாமிய தாய்மார்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கிறது எனும் போது, இது போன்ற மதரசாக்கள் உருவாகி உலக கல்வியையும் மார்க்க கல்வியையும் சேர்த்து அந்த மதரசாக்கள் சொல்லித்தர வேண்டும். அப்ப அவங்க லாஸ்ட் என்னை இன்வைட் பண்ணும்போது சொன்னாங்க, மதரசால இது யூனிவர்சிட்டியில டைப் வச்சு டைரக்ட் டிகிரியே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி. அப்ப அப்படி டைரக்ட் டிகிரி அது ரெகுலர் கோர்ஸாக இருக்கும் பட்சத்துல அதை வச்சுக்கிட்டு நீங்க அடுத்து லா பிராக்டிஸ் பண்ணலாம், அடுத்து வந்து குரூப் 1 குரூப் 2 எழுதலாம். அது நீங்க +2 வச்சே எழுதலாம். அப்போ சிவில் சர்வீசஸ் எக்ஸாமுக்கு நீங்க ப்ரிப்பேர் ஆகலாம். உலக ரீதியாக நமக்கு இருக்கும் எந்த பங்களிப்பையும் நாம் மறந்துவிடக் கூடாது. அதில் நம்முடைய பங்களிப்பு அதிகமாக இருக்க வேண்டும். நீ நிறைய பேருக்கு கேட்டால், பெண்களுக்கு இப்ப நானே இப்ப கேட்டேன்னு வைங்க, குரூப் 1 குரூப் 2 என்ன, சிவில் சர்வீஸ் எக்ஸாம்னா என்ன என்று கேட்டால் எத்தனை பேருக்கு அது தெரியும் என்பதே வேதனையான ஒரு விஷயம் தான். ஆனால் மார்க்க ரீதியாக மதரசா சார்ந்த இடமா இருந்துச்சுன்னா நாங்க மார்க்க ரீதியாக கேட்டா டக்கு டக்குன்னு பதில் சொல்லிடுவாங்க. உலக ரீதியாக கேட்டா சொல்ல மாட்டாங்க. ஒரு ஸ்கூல் காலேஜ் சார்ந்த இடம் அப்படின்னா அங்க வந்து உலக ரீதியான விஷயங்கள் கேட்டா சொல்லிடுவாங்க, மார்க்க ரீதியான விஷயம் கேட்டா திரு திருன்னு முழிப்பாங்க. அப்ப இந்த கேப் இருக்குல்ல, இது மிக மிக ஆபத்தானது சமுதாயத்தை. அப்ப எங்கெங்கெல்லாம் அந்த இடைவெளியை குறைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதோ, எங்கெல்லாம் அந்த இடைவெளியை குறைக்கக்கூடிய முன்னெடுப்புகள் எடுக்கப்படுகிறதோ அது மிகவும் சிறந்தது. ஏன்னா இன்னைக்கு சமுதாயத்துல என்ன அப்படின்னா, சில பேர் மார்க்கத்தை மட்டும் பேசுவார்கள். யாரெல்லாம் உலக ரீதியாக ஈடுபட்டிருக்கிறார்களோ அவனை வந்து ஐயோ அவன் பயானே பேசக்கூடாது அப்படின்வாங்க, இல்லைன்னா அவன் பயானை கேட்காதன்னு கிறுக்குத்தனமா. இல்லைன்னா சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, மார்க்கத்தை பின்பற்றுபவர்களை பார்த்து அவன் பிற்போக்குவாதி அப்படின்வாங்க. யார் நல்ல மார்க்கத்தை பின்பற்றி அல்லாஹ் பயந்துருக்கிறானோ பொழைக்க தெரியாதவன் அவன் பிற்போக்குவாதி, உலகத்துல எப்படிலாம் இருக்கணும் தெரியுமா அப்படின்னு ஒரு ஒரு வியாக்கியானம் கொடுப்பாங்க. இந்த பிரச்சனை வந்ததுக்கு காரணமே என்ன அப்படின்னா, இந்த இரண்டு கல்விகளுக்கு மத்தியில ஒரு பிரிவினை ஏற்பட்டது. எங்கெல்லாம் சென்றோமோ அங்கெல்லாம் உலக கல்வியையும் மார்க்க கல்வியையும் சேர்த்தே நாம் பயின்றிருந்தால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் தெளிவாக இருந்தார்கள். ஒன்றை சொல்கிறேன், அதை பின்னால அல்லாஹ் வந்து அதை ஏத்துக்கல என்றாலும், ஒரு நம்மளை எதிர்க்க வந்த பத்ர் போற நம்மளை எதிர்க்க வந்த எதிரிகிட்ட என்ன கல்வி இருக்கும்? மார்க்க கல்வியா இருக்கும். அதை அவனை சொல்லி கொடுத்துட்டு நீ போனாங்களா ரசூலுல்லாஹ். என்ன கல்வி இருந்துச்சு அவங்ககிட்ட? எழுத படிக்க தெரிந்த சாதாரண கல்வி தான். ஆனால் அந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து வைத்திருந்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். எனக்கு விவரம் தெரிந்து சில மதரசாக்கள் இருந்தது. அந்த மதரசால என்ன பண்ணுவாங்கன்னா, நியூஸ் பேப்பரே ஹராம், நியூஸ் பேப்பரே ஹராம். அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் போராட்டங்களுக்கு பின்னால் என்ன பண்ணாங்கன்னா, சினிமா நியூஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு பேப்பர் வந்துச்சு. முயற்சி எடுங்க, தப்பு கிடையாது. பிரச்சனை என்னன்னா, நம்ம எஃபர்ட் போட மறக்கிறதுனால நியூஸ் பார்க்க கூடாது, மொத்தத்துக்கு டிவியே வைக்க கூடாது என்பதை நான் ஏற்பவன் அல்ல. உலக ரீதியாக உங்களுக்கு என்ன விழிப்புணர்வு கிடைக்க வேண்டுமோ, குறிப்பாக நம்மை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் நம்மளை உருவாக்கும். நம்ம ரசூலுல்லாஹ் காலத்துல வாழ்ந்துட்டு இல்ல, இன்னைக்கு ஒரு காலகட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த காலகட்டத்தில் என்ன கல்வி நம்மை மேம்படுத்தும், எந்த மார்க்க ரீதியான கல்வியை பெற்றுக்கொண்டு உலக ரீதியாக அதை நம்ம எப்படி செயல்படுத்தணும், உலக ரீதியாக நம்ம எங்கெங்கெல்லாம் போய் நம்முடைய இடத்தை நிரப்பி அந்த மக்களுக்கு இந்த மார்க்கத்தை சொல்லணும் என்பதை குறிப்பாக பெண்கள் சமூகத்துக்கு ரொம்ப அவசியமாக இருக்கக்கூடிய ஒரு அத்தியாவசியமான இடத்தை இந்த மதரசா நிறைவேற்றும் என்று நான் நம்புகிறேன்.
ஆதரவு வைக்கிறேன், அல்லாஹ்விடத்திலே துவா கேட்கிறேன். அதுவும் ஒரு முக்கியமான காரணம். இது மாதிரியான ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்ல I should be there. நம்ம கண்டிப்பா இருக்கணும். இது வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. இது வந்து ஒரு விதை தான். இந்த விதை நிச்சயமாக இறைவனின் அருளை கொண்டு எண்ணங்கள் தெளிவாகவும் இஹ்லாஸாகவும் இருக்கும் பட்சத்தில், அல்லாஹ் ஒப்புக்கொள்ளும் பட்சத்தில் இது கண்டிப்பா பெரிய அளவிலே வளர்ந்து வரும் என்கின்ற நம்பிக்கை பர்சனலா எனக்கு இருக்கு. ஏன்னா இது வந்து நீட் ஆஃப் the அவர், இன்னைக்கு ரொம்ப தேவை சமூகத்துக்கு. அதனால் நம்மோடு சேர்த்து எல்லாருக்கும் வந்தவர்கள், இதை கேள்விப்படுபவர்கள் எல்லோருக்கும் ஒரு கடமை இருக்கிறது. அது என்னன்னா, இது மாதிரியான கான்செப்டை முதல்ல ரீச் பண்ண வைக்கிறது வந்து கடமை இருக்கு. ரெண்டாவது டெக்னிக்கலா உள்ள போய் பார்த்தா அப்படியே ஸ்டன் ஆயிட்டேன். நல்லா செட்டிங்லாம் நல்லா பண்ணி வச்சிருந்தாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. நாம பழமையிலேயே அப்படி ஒட்டிக்கிட்டே இருப்போம். அப்படிலாம் இல்லாம இப்ப என்ன மாறி வரும் உலகத்திற்கு ஏற்ற மாதிரி we have to adapt ourselves. நம்ம கரெக்டா அடாப்ட் பண்ணி எந்தெந்த இடத்துல எல்லாம், see, idle man's mind is devil's workshop என்பார். Idle man's mind is devil's workshop. நீங்க எந்த ஒரு பொருளை சும்மா விட்டுறீங்களோ, நீங்க எந்த பொருளை வந்து சும்மா விடுறீங்களோ, உதாரணத்திற்கு வேணா அதை சொன்னா சர்ச்சையாயிரும் இந்த இடத்துல. இப்படிலாம் பயப்பட வேண்டியிருக்கு. இதுக்கும் காரணம் என்ன அப்படின்னா, நான் சொல்ற ஒரு நல்ல செய்தியை விட்டுருவாங்க, விட்டுட்டு இதை சொன்னாரே அப்படின்னு அதை புடிச்சுக்குவாங்க. Idle man mind is devil's workshop அப்படின்னா, எந்த ஒரு இடத்தை வந்து நீங்க பங்களிப்பு செய்யாம சும்மா விடுறீங்களோ அந்த இடத்துல யார் இருப்பா? சைத்தான். நம்முடைய பங்களிப்புகள் இல்லாமல் போய்விட்டது. நம்ம வியாக்கியானங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் பல இடங்கள்ல. குவைத்தில வந்து ஜுமா பயான் பண்ணிட்டு நான் இறங்கி வரும்போது ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னாரு, என் பையன் வந்து எக்ஸாம் எழுதுனா அவனை வந்து நிராகரிச்சிட்டாங்க, அது நீங்க தான் அந்த நிர்வாகத்தை ஏதாவது பேசி சொல்லணும், நீங்க டீடைல் சொல்லுங்க, ஏன் நிராகரிச்சாங்கன்னு கேட்டேன். அவன் முஸ்லீம் தான் நிராகரிச்சிட்டாங்க. முதல்ல இதுவே ஒரு கெட்ட எண்ணம். ஏன்னா நம்மை விட படிக்கவே கூடாது, படிச்சா காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்து அப்படின்னு சொன்ன சமுதாயத்துல எல்லாம் வந்தவங்க நம்மளோட முன்னேறி போயிட்டாங்கன்னு சச்சார் கமிட்டி அறிக்கை சொல்லுது. படிக்கவே கூடாது, நம்மள அப்படி ஒன்னும் அழுத்தல சொன்னாங்க, அழுத்தம் இல்லாமலாம் இல்ல இருக்கு, நம்மளை விட அதிகமா இருந்தவங்க நம்மளை தாண்டி போயிட்டான். அப்ப என்னன்னா கல்வி ரீதியாக நம்ம இடத்துல விழிப்புணர்வு இல்லை. நம்ம படிக்க தயாரில்ல, யாராவது எதிரியை தேர்ந்தெடுக்கிறோம், இவன் மேல பழிய போடலாமா, அவன் மேல பழிய போடலாமா அப்படின்னு. எனவே கல்வி ரீதியான விழிப்புணர்வு நம்ம இடத்துல அதிகமாக வேண்டும். நாம் மார்க்க கல்வியை எந்த அளவுக்கு பயில்கிறோமோ அந்த அளவுக்கு உலக கல்வியை கோட்டை விட்டு விடக்கூடாது. உலக கல்வியின் மேல எவ்வளவு நமக்கு ஆர்வம் இருக்கிறதோ அதே அளவு மார்க்க கல்வியின் மீது இருக்க வேண்டும். அதுவும் ரொம்ப கம்மியாகி போச்சு. எனக்கு தெரிந்து குர்ஆன் ஓதுவதற்காக நான் மதரசாக்கு செல்லும் போது எங்க ஹஸரத் முகமது அலி மன்பை இருப்பாரு. 6:45 கரெக்டா மதரசாக்கு வந்துடணும் அப்படின்னு காலையில வச்சிருப்பாரு. இன்னைக்கு காலையில மத்த மதரசாக்களே அழிந்து போய்விட்டு, ஏன்னா பெண்களே அது எந்திரிக்கிறது கிடையாது, அப்படி ஒரு சூழலே இல்லை. இப்ப என்னன்னா கேட்டா ஸ்கூல் சீக்கிரம் வந்துருச்சு, நாங்க சீக்கிரம் அனுப்புறோம். சில பேர் சாயங்காலம் அனுப்புறாங்க, சில பேர் மக்தபுக்கே போறது இல்ல, சில பேர் வீட்டுல கூப்பிட்டுறாங்க, சில பேர் ஆன்லைன் கிளாஸ் வச்சுக்கிறாங்க, சில பேர் என்ன பண்றாங்க, குர்ஆன் ஓத வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு வயசுக்கு அப்புறம் சொல்லி கொடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. உலக கல்வியோடு சேர்த்து மார்க்க கல்வியும் பயிற்றுவியுங்கள், மார்க்க கல்வியோடு சேர்த்து உலக கல்வியும் சொல்லிக் கொடுங்கள். அதற்கான ஒரு முன்னெடுப்பாக இந்த இடத்தை, இந்த ஸ்தாபகத்தை நான் காண்கிறேன். அல்லாஹ் இதை கபூல் செய்ய வேண்டும். காரணம், இல்ம் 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 என்று எந்த இடத்திலெல்லாம் அல்லாஹ் சொன்னானோ அது எல்லா இல்மையும் சேர்த்து தான். யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத் என்று அல்லாஹ் சொன்னான். உங்களில் யார் ஈமான் கொண்டு கல்வி தரப்படுகிறீர்களோ உங்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துவான் என்று அல்லாஹ் திருமறையில் சொன்னான். மன் சலக தரீகன் யல்தமிஸ் ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னah. யார் ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அதில் கல்வியை கற்பாரோ, அதில் கல்வியை தேடுவாரோ அவருக்கு சொர்க்கத்திற்கான பாதையை அல்லாஹ் லேசாக்குகிறான். இன்னொன்னும் இருக்கு, முஅல்லிமுல் கைர் யஸ்தக்ஃபிர் லஹு குல்ல ஷைஇன் ஹத்தல் ஹூத் ஃபில் பஹர், குல்லு ஷைஇன் ஹத்தல் ஹூத் ஃபில் பஹர். ஒரு நன்மையான காரியத்தை சொல்லித் தரக்கூடிய ஆசிரியராக நீங்க இருக்கணும். நீ சமுதாயத்துல அது ஒரு பிரச்சனை, கொஞ்சம் தெரிஞ்சிருச்சுன்னா சொல்லி தர மாட்டாங்க. இவன் அதை தெரிஞ்சுட்டே பெரிய ஆள் ஆயிருவானோ. இந்த பொறாமை பிடித்த சமூகத்தில் இது ஒரு பெரிய பிரச்சனை. நமக்கு தெரிஞ்சதை ஒண்ணு சொல்லி இதே மாதிரி ஒரு மதரசா உருவாக்கி விடுவோம், செய்ய மாட்டாங்க. இது நீங்க எங்க இருந்து சிலபஸ் எடுக்கிறீங்க அதை காட்ட மாட்டாங்க. இதெல்லாம் நான் கடந்து வந்திருக்கிறேன், நான் பார்த்திருக்கேன். சமூகத்திலே வந்து கல்வி ஸ்தாபனங்களை உருவாக்க வேண்டும். உங்களை போன்றே நிறைய பேரை நீங்கள் உருவாக்க வேண்டும். நீங்கள் நல்லதை சொல்லிக் கொடுங்கள், உங்களுக்கு கடலில் இருக்கும் மீன் வரைக்கும் இஸ்திக்ஃபார் செய்ய மாட்டார்கள் அல்லாஹ்வுடைய. எனவே கல்வியின் முக்கியத்துவத்தை அறிந்து புரிந்து இரு கல்வியையும் கற்று பயின்று உலகத்தில் இந்த சமூகத்திற்கு எல்லா நிலையிலும் உறுதுணையாக நிற்கக்கூடிய களப்போராளிகளாக இந்த சமூகத்து பெண்கள் உருவாக வேண்டும். மறுமையில் ஒரு சமூகத்தையே சொர்க்கம் செல்லக்கூடிய அளவுக்கு ஹிதாயத்தை இந்த உலகத்தில் அவர்களுக்கு பயிற்றுவித்த ஒரு பெண்கள் சமூகமாக இந்த சமூகத்தை உருவாக்கக்கூடிய பொறுப்பை இந்த மதரசா செய்யும் என்று உளமாற மனமாற நம்பி இறைவனிடத்திலே இறைஞ்சி கேட்டு ஒரு உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.